அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த சூறாவை தொடர்ச்சியாக பதினோரு நாட்கள் பதினோரு தடவை நாம் ஓத வேண்டும். நீயத்து வைத்து ஓத வேண்டும். அல்லாஹ் நம்முடைய அந்த காரியத்தை நிறைவேற்றி வைப்பான். நாம் எந்த நோக்கத்திற்காக இதனை ஓதுகின்றோமோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த சூறாவை ஒவ்வொரு நாளும், அதாவது தொடர்ச்சியாக பதினோரு நாட்கள் ஓத வேண்டும். ஒவ்வொரு நாளும் பதினோரு தடவை ஓத வேண்டும். நீயத் வைத்து நாம் இதனை ஓத வேண்டும். எந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்று நாம் ஓதுகின்றோமோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு அற்புதமான ஒரு சூரா. அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய திரும்ப திரும்ப ஒரே வசனத்தை திரும்ப திரும்ப இருபதற்கும் மேற்பட்ட தடவைகள் இந்த சூறாவிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதுதான் சூரத்துர் ரஹ்மான். இந்த சூரத்துர் ரஹ்மானிலே மொத்தமாக எழுபத்தி எட்டு ஆயத்துக்கள் இருக்கின்றது. இந்த எழுபத்தி எட்டு ஆயத்துக்களில் அல்லாஹ் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட ஆயத்துக்களை ஒரே ஆயத்தாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதுதான் ஃபபி ஐயி ஆலா ரப்பிகுமா துகத்திபான் என்று வரக்கூடிய இந்த வசனத்தை அல்லாஹ் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட தடவைகள் அல்லாஹ் இந்த வசனத்தை அல்லாஹ் இந்த சூறாவிலே வைத்திருக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூறா. இந்த இந்த ஃபபி ஐயி ஆலா ரப்பிகுமா துகத்திபான் என்ற இந்த சூறா, இந்த வசனத்தினுடைய பொருள் என்னவென்றால், ஃபபி ஐயி ஆலா ரப்பிகுமா துகத்திபான், ஆகவே நீங்கள் இருசாராரும் உங்கள் இருசாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குகிறீர்கள் என்று பொருள்படக்கூடிய இந்த வசனம். அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகளில் நீங்கள் எதனை பொய்யாக்குறீர்கள் என்று அல்லாஹ் திரும்ப திரும்ப இந்த சூறாவிலே அல்லாஹ் கேட்கின்றான். ஒவ்வொரு விடயங்களையும் அல்லாஹ் குறிப்பிட்டு அதன் பின்னால் இந்த வசனத்தை அல்லாஹ் நம்மை பார்த்து, மனிதர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூறா தான் இந்த சூரத்துர் ரஹ்மான் மொத்தமாக எழுபத்தி எட்டு வசனங்களை கொண்ட இந்த சூரத்துர் ரஹ்மான் அல் குர்ஆனினுடைய ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயம். இதனை நாம் ஓதுவோம். பதினோரு தடவைகள் ஓத வேண்டும். தொடர்ச்சியாக பதினோரு நாட்கள் ஓதினால் அல்லாஹ் நம்முடைய அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான்.